Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் ரவை வச்சு டேஸ்டியான ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் ரெசிபி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் ரவை எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் வெல்லம், 3/4 கப் துருவன தேங்காய். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்து ஒரு கப் வெல்லத்துக்கு 3 கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் சுத்தம் செஞ்சுட்டு ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் 10 முந்திரியை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரியை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை கரைசலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லத்தை சேர்க்கும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேர்த்த வெல்லத்தில் ரவை நல்லா குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்து கூடவே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இனிப்பு சுவை தெரியுறதுக்காக தாங்க சால்ட்டு சேர்க்குறோம். நம்ம ரவை ஹல்வா பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
நம்ம ரவை நல்லா குக்காகி திக்கானதும் ஃப்ரை பண்ணி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்து கூடவே முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் கடைசியாக 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான ரங்கூன் புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் விருந்தாளிங்க வந்துட்டாங்கன்னா இந்த ரங்கூன் புட்டு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு கொடுங்க. இது 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.